வேறு வழி இல்லை, கொடையை பிடிச்சிட்டு அப்படியே ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 50,000 60,000 கண்ணாடி தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த மலையெல்லாம் வந்து Karnataka. மீன் வந்து வாங்கியிருக்கோம். மக்களே ஓடியாங்க, காவிரியில் வந்து தண்ணி வந்துருச்சா. நாம ஓடி போய் உடனே பார்க்கலாம் வாங்க, எவ்வளோ தண்ணி வந்துகிட்டு இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ போயிட்டு இருக்கிற தண்ணி 2 ஆண்டுகளுக்கு முன்பு மேட்டூர் டேம் நிரம்பி 2 லட்சம் கனஅடி வெளியேற்றப்பட்ட தண்ணி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த வருஷமும் 75,000 கனஅடி வந்து Karnataka வில் திறந்து விட்டுருக்காங்க. அந்த தண்ணியும் வந்துகிட்டு இருக்கு. அந்த தண்ணி எந்த அளவுக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு ரொம்ப இந்த வீடியோ பிடிக்கும். இப்போ நம்ம மேட்டூர் அணையோட முன்பகுதியில் இருக்கக்கூடிய பாலத்தில் தான் போயிட்டுருக்கோம். அப்படியே என்னோட ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா pannavadi parisal துறைக்கு தான் போகிறோம். அங்கே தான் வந்து உங்களுக்கு Karnataka விலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிற அந்த தண்ணி வந்து நம்ம பார்க்க முடியும். எவ்வளவு தண்ணி உள்ளே வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
ஆடு மேய்க்கிறாங்க பாருங்க. மழை காலத்துலேயும் வேறு வழி இல்லை, கொடையை பிடிச்சிட்டு அப்படியே ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 50,000 60,000 கண்ணாடி தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ ஸ்பீடாக வருதுன்னு மட்டும் பாருங்கள். அவ்வளோ ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருக்கு தண்ணி பாருங்கள். அவ்வளோ ஸ்பீடு தண்ணியிலையும் வந்து ஒருத்தர் வந்து வலை வீசு வலை போடுறாரு பாருங்க, மீன் பிடிக்கிறாரு. தண்ணி வந்து ஃபுல் ஃபாஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கு, தெரியுதுங்களா?
இங்கே பாருங்க, அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலையெல்லாம் வந்து Karnataka. அந்த மலையெல்லாம் Karnataka. அங்கேருந்து தான் தண்ணி வந்து நம்மளுக்கு காவிரி ஆறு வந்துக்கிட்டு இருக்குது. பாருங்க, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த மலையெல்லாம் வந்து Karnataka, அங்கேருந்து தான் நம்மளுக்கு தண்ணி வந்து வருது. அதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த மலையெல்லாம் வந்து தமிழ்நாடு பார்டர் வந்துடுது. ஸோ அங்கேருந்து தான் நம்மளுக்கு வந்து உள்ளே என்ட்ரி ஆகி வருது. சரிங்களா? இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். அப்படியே ரெண்டு கரையும் பிடிச்சிட்டு தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. ஃபுல் ஃபாஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கு தண்ணி. இங்க பாருங்க, தண்ணி அப்படியே போகுது பாருங்க. மேட்டூர் டேமுக்கு போயிட்டு இருக்கு இப்போ தண்ணி. இங்கே வந்து மீன் வந்து பிடிக்கிறாங்க, அதையும் இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக போகுதுங்களா தண்ணி? இது ஃபுல்லாக அப்படியே மேலே ஏறிட்டு அப்படியே போயிட்டே இருக்குங்க. தண்ணி ஃபுல்லாக மேலே ஏறி போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஒரு கல் ஒன்று வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறேன், நான் ஒரு சின்ன ஒரு கல் ஒன்று வைக்கிறேன். சரிங்களா? அது எவ்வளோ தண்ணி நம்புதுன்னு மட்டும் பாருங்கள். அப்படியே முழுகிட்டு போகும் பாருங்கள் தண்ணி. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல இதுதான் எண்டு பாயிண்ட். சரியா? இந்த இடத்துல நான் கல் வைக்கிறேன். கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம் இந்த கல் வந்து முழுகுதா என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். என்னங்க இது, வச்சு ஒரு 2 செகண்டு கூட ஆகலை ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே பாருங்கள் அரை கல் மூழ்கிடுச்சு தண்ணி. அந்த அளவுக்கு ஃபுல் ஃபோர்ஸாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், நான் எங்கே வச்சேன், இங்கே வச்சேன்னா எண்டில் தண்ணி பாருங்கள் எங்கே வந்துருச்சு பாருங்கள், இங்கே வந்துருச்சு பாருங்கள் தண்ணி. அப்போ எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக மூழ்கிருச்சுங்க கல். இன்னும் கொஞ்சம் ஒரு ஜஸ்ட் ஒரு 5 செகண்டில் இன்னும் மூழ்க போகுது தண்ணி. அந்த அளவுக்கு ஃபுல்லாக ஃபாஸ்ட்டாக தண்ணி வந்து மேலே ஏறிட்டு இருக்கு. ஸோ மேட்டூர் டேம் வந்து குயிக்காக வந்து நிறைஞ்சிடும். இன்னொரு எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு வாரத்தில் மேட்டூர் டேம் இதே அளவுக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா நிறைஞ்சிடும்.
உங்களுக்கு எவ்வளோ பண்ணி இந்த தேங்காய் சாப்பிட்ற டேஸ்ட் ஒன்றுமில்லாத மாதிரி என்ன ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம்.
கம்பு சாகுபடி பண்ணுறதுக்கு முன்னாடியே தண்ணியில் வந்து எல்லாமே முழுகிடுச்சு.
இப்போ தான் வந்து பால் கம்பு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இன்னும் ஒரு 2 மாதம் ஆகணும் இந்த கம்பெல்லாம் விளையிறதுக்கு. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கம்பெல்லாம் மூழ்கிடுச்சு தண்ணியில்.
இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து வீசு வலை வச்சுருக்காரு. இப்போ ஒரு வீசு வீசுவார் பாருங்க, எல்லா மீனும் அப்படியே போகிற மீன் அப்படியே ஃபாஸ்ட்டாக தண்ணி போகுது இல்லைங்களா, அதில் இருக்கிற மீனெல்லாம் அப்படியே கிடைக்கும் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு இடம். மீன் வந்து பொரிக்க போகிறோம், நேச்சுரலாக பொரிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து நம்ம மீன் பொரிக்கலாம். இந்த இடம் பாருங்கள், அவ்வளோ சூப்பரான நேச்சுரலான ஒரு இடம். மழை வேறு பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் பண்ண முடியாது, மழையில் நனைஞ்சிட்டு தான் பண்ணி ஆகணும். மழை கனமாக வந்துச்சுன்னா அதுவும் கேன்சல் ஆகிடும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். மீன் வந்து பார்த்திங்கன்னா நான் உயிரோடையே வாங்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளார அப்படியே மீன் நீஞ்சிட்டு இருக்கு. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 2-2 கிலோ சைஸில் வந்து இருக்குது மீன்.
ஆடு வந்து நம்மளை சுற்றிக்கிட்டே தான் இருக்குது பாருங்க. ஓ அப்படியா? Okay okay okay. ஆஹா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஒரு மீன் வந்து வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து நம்ம இப்போ வந்து பொரிக்க போகிறோம். அது எப்படி பொரிக்கிறோம், நேச்சுரலாக எப்படி பொரிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம காட்ட போகிறேன். மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். உப்பு எடுத்திருக்கோம், மிளகாய் தூள் எடுத்திருக்கோம், மக்காச்சோள மாவு இது மட்டும் எடுத்திருக்கோம். மக்காச்சோள மாவு தான் இது, வேறு ஒன்றும் கிடையாது. இது மூணே மூணு பொருள் தான். இதை வச்சு தான் நாம் இப்போ வந்து மீன் வந்து நேச்சுரலாக பொரிக்க போகிறோம். எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், லேசாக மக்காச்சோள மாவு வந்து நாம் வந்து போட்டுக்கலாம். இது வந்து எதுக்காக நாம் வந்து போடுறோம் அப்படின்னா, மீன் வந்து நல்லா மொருவலாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். அதுக்காக நாம் வந்து மக்காச்சோள மாவு வந்து லேசாக போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், கேமராமேன் யாருமே கிடையாது, நான் சோலோவாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வேறு வழி கிடையாது. நான் க்ளோஸ்அப்பில் அப்படியே காட்டி காட்டி உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்படி வீடியோ பார்க்குற பாருங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து மக்காச்சோள மாவு போட்டாச்சு. அடுத்தது நமக்கு தேவையான உப்பு வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். லைட்டாக போட்டால் போதும் உப்பு. இந்த பக்கம் போட்டாச்சு. அதேமாரி இந்த பக்கம் லைட்டாக கொஞ்சம் பூசிக்கலாம். மேலே உள்ளுக்குள்ளாரையும் கொஞ்சம் லேசாக பூசிக்கலாம். அதாவது இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது மக்காச்சோள மாவு போட்டாச்சு, உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ வந்து நம்ம லேசாக மிளகாய் பொடியை மட்டும் சேர்த்துறோம். அப்படி இந்த பக்கம் லேசாக மிளகாய் பொடி, அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் வந்து fresh ஆக செஞ்சு பாருங்கள். வேறு எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு மீனோட டேஸ்ட்டும் அப்படியே நேச்சுரலாக அப்படியே கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் எக்ஸ்ட்ரா எது ஏதோ போட்டு நீங்கள் சேர்த்துறதுனால என்ன ஆகுதுனாக்கா அதோட ஒரிஜினல் டேஸ்ட் வந்து உங்களுக்கு போயிடுது, அதனால் கிடைக்கிறதில்ல. ஸோ இதை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து அப்படியே ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சா கூட போதும். இப்போ வந்து மழை பெய்யறதுனால டைம் கிடையாது, அதனால் நான் அப்படியே பொரிக்கிறேன். அப்படியே பொரித்தாலும் உடனே பொரித்தாலும் அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு மாறாது.
ஸோ இங்கே பாருங்கள், அழகாக வந்து இப்போது நான் வந்து எந்த ஒரு மசாலாவும் நான் ஆட் பண்ணவே இல்லை. ஒன்லி உப்பு, மக்காச்சோள மாவு, மிளகாய் பொடி, இது மட்டும் தான் நான் சேர்த்திருக்கேன். இந்த டேஸ்ட்டில் வந்து நீங்கள் அப்படியே பொரித்து, எண்ணெயில் பொரித்து அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து fresh மீன், உயிரோட பிடிச்ச மீன். உங்களுக்காக நான் வந்து இந்த அடாத மழையிலையும் இப்போ வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
நாம் வந்த நேரம் பாருங்கள், மழை நல்லாவே பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். பீஸ் பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குது.
பண்ணாடியை போட்டாரு.
சூப்பராக இருக்குது, ரொம்ப அருமையாக டேஸ்டாக இருக்குது.
Right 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 good.
ம்
சூப்பராக இருக்குதுங்க.
சூப்பராக இருக்குது. இது மாதிரி டேஸ்ட்டு எங்கேயுமே பார்த்ததில்ல.
ஆ
இதுமாரி எங்கேயும் சாப்பிட்றது.
ம்
எல்லாரும் சாப்பிடலாம்.
நல்லா சாப்பிட்லாம்.
சமைச்சு சாப்பிடலாம்.
மேட்டூர் டேம் மீன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. அதான் சாப்பிட சாப்பிட வயிறு நம்ப சாப்பிடலாம்னு இருக்குதுங்க.
ஆ
சாப்பிடுங்க, நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கிட்டு போய் எல்லாம் செய்யுங்க. நல்லா பிள்ளைங்கெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க.
ம் ஆஹா.
ம். ம்.